Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் பனங்காய் பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு பச்சை மாவு, கோதுமை மாவு 3 கப் எடுக்கிறோம். பனங்காய் பணியார ஜூஸ் அது நான் ஒரு கப் எடுக்கிறேன். 3 கப் கோதுமை மாவுண்டா ஒரு கப் பனங்காய் பணியார ஜூஸ். இது நேச்சுரல் ஜூஸ் தான், எங்களுக்கு ஜெஃப்னாலேருந்து வந்தது. சீனியும் ஒரு கப் சேர்க்குறேன். சீனி போட இன்னும் கசியும். பாருங்க, எங்களுக்கு ஜெஃப்னாலேருந்து வந்தது பனங்களி. இது ஒரிஜினலாக பனங்காலேருந்து எடுத்தது. உப்பு ஒரு சிட்டிகை சேர்க்குறேன். இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நான் பொரிக்க போகிறேன். இது பச்சை கோதுமை தான் சேர்த்துருக்குறேன். பனங்காவை பொரிக்கிறதுக்கு நான் எண்ணெய் ஒரு அரை போத்தல் எண்ணெய் சேர்க்குறேன். இது கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு இந்த எண்ணெய்க்குள்ள போடணும். இது எல்லாருக்கும் பிடிச்ச உணவு. இது ரொம்ப டேஸ்டானது. இது அடுத்த நாள் சாப்பிட தான் டேஸ்ட்டாக இருக்கும். உடனே சாப்பிட ருசியை விட அடுத்த நாள் சாப்பிட தான் இன்னும் டேஸ்ட் கூட இருக்கும். காயாக இருந்தால் சுட்டு, நெருப்பில் சுட்டு அதை சாறு எடுத்து காய்ச்சி செய்கிறது. இது அந்த மாதிரி செய்த ஒரு களி தான் எனக்கு வந்தது. பாருங்கள், நல்லா வந்துட்டுது. இது ரெடி ஆகிட்டுது. இது எல்லாருக்கும் செய்ய தெரியும். இருந்தாலும் நானும் ஒரு விதமாக செய்திருக்கிறேன். எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.